கட்சி இந்த தேர்தலில் கண்டிப்பாக தோல் உரிக்கும். நன்றி.
அரசு சொல்வதை அதிகாரிகள் கேட்பதில்லைன்னு நீங்களும் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இப்போ செல்வ பெருந்தகை அந்த அணை திறப்பு விவகாரத்துல பேசியிருந்ததும் அதே விஷயத்தை தான் சொல்லியிருந்தாங்க. அரசு இன்னும் அதை கவனத்துல எடுத்துக்கலையே.
ஏன் இன்னும் ஒண்ணு விட்டுட்டீங்களா? மகாபலிபுரத்துல கேளுங்க அத.
சார், இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும் பொழுது திமுக அரசு இன்னும் அதை அதிகாரிகளை செயல்படுத்தலையே.
இதைத்தான் நான் சட்டப்பேரவை உறுப்பினராக உள்ளே பொறுப்பேற்று முதல் கூட்டத்தொடரிலிருந்து இந்த அரசை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை முதலமைச்சர் இங்க ரூல் பண்ணணும். அதற்கு நேர்மாறா ஒரு சில ஆர் எஸ் எஸ் சங்கி அதிகாரிகள் இங்கு தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய நினைக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் கடந்த காலத்தில் ஓ பி எஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டுடைய டிஎன்பிஎஸ்சியில் இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் அந்த பணிகளிலே தேர்வு எழுதி பணிக்கு வரலாம் என்கிற சட்டமும், அதுபோன்று தென்னாப்பிரிக்கா நாடான உகண்டா, கனடா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்களும், பாகிஸ்தான், இந்தோனேஷியா போன்ற பல்வேறு வெளிநாட்டைச் சேர்ந்தவர்களும் பதவிக்கு வரலாம், அவர்கள் இந்திய நாட்டின் ஆரிஜினாக இருந்தால் மட்டும் போதும் என்ற திருத்தம். ஆக இந்த தமிழருடைய தனித்துவத்தை, தமிழ்நாட்டுக்குரிய பண்பியல் கூறுகளை சிதைப்பதிலிருந்து இந்த ஒரு சில அதிகாரிகள் தமிழ்நாட்டில் திட்டம் போட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் அன்றைக்கு அண்ணா அறிவாலயத்தில் நடந்த கூட்டத்திலே சொன்னேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டில் ஒரிசா பவன் இயங்குகிறது, அஸ்ஸாம் பவன் இயங்குகிறது, தற்போது பீகார் பவன் இயங்குவதற்கு இடம் கேட்டிருப்பதாக தகவல் அறிகிறேன். ஒவ்வொரு கூடுதல் தலைமைச் செயலாளர் அலுவலக நியமி நியமனம் செய்யப்பட்டு வடவர்களுக்கான ஓட்டுரிமை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை வாங்கி தந்து அவர்களை பெரும் எண்ணிக்கையில் கொண்டு வந்து நிறுத்தி இங்கு தமிழ்நாட்டுக்கென்று இருக்கின்ற அந்த அரசியல் பண்பாட்டு விழுமியங்களை உடைத்து இன்றைக்கு அவர்களுடைய வாக்குகளை பெற்று பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரம் செலுத்த விரும்புகிறது. நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அரசு அப்படிப்பட்ட அதிகாரிகளை இனம் கண்டு களையெடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தி வருகிறேன். ஐந்து ஆண்டுகளாக நான் தொடர்ந்து சட்டமன்றத்தில் இந்த கருத்துக்களை பேசி வருகிறேன். சட்டமன்றத்தை கவரேஜ் செய்கின்ற எனது அருமை மூத்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு தெரியும். கடந்த முறை கூட நான் சில செய்திகளை பேசினேன். ஆனால் என்னமோ தெரியவில்லை, நீங்கள் கைவலிக்க கால்கடுக்க நின்று செய்தியை சேகரிக்கின்றீர்கள். ஆனால் என்னுடைய இந்த நான்கு நாள் சட்டமன்ற உரை ஒரே ஒரு பிரிண்டிங் பிரஸில் ஒரு வரி கூட வரவில்லை. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களிலே ஒரு மெயின் ஸ்ட்ரீம் யூடியூப்ல வந்திருக்கு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களிலே ஒரு செய்தி கூட இல்லை. பத்திரிகை வேல்முருகனுக்கு சபாநாயகருக்கு காரசார விவாதம் தான் போடுறீங்க. அதை தாண்டி நான் என்ன பேசுறேன், அதிகாரிகளுக்கு நீங்களும் பயப்படுறீங்க. அதனால அப்ப எந்த அதிகாரி தப்பு செய்யறாருன்றதை எக்ஸ்போஸ் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போனா தானே. இப்ப நான் மட்டுமா சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கிற பல மூத்த பத்திரிகையாளர்கள் தமிழ்நாட்டில் சில அதிகாரிகள் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தான் ரூல் செய்யறாங்க அப்படிலாம் சொல்றாங்கல்ல. அப்ப இது ஒரு விவாதத்துக்கு மாத்தணும். அப்பதான் அது மூத்த அமைச்சர் கவனத்துக்கு போவோம், முதலமைச்சர் கவனத்துக்கு போவோம், அந்த அதிகாரிகள் களை எடுக்கப்படுவார்கள். ஆக எனது நான் தொடர்ந்து என்னுடைய கடமையை, என்னுடைய பணியை தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உலக தமிழர்களுக்கும் நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
சட்டமன்றத்தில் இவ்வளவு பேசியும் அது கவனத்துக்கு போகாம இருக்குன்னு தான் நீங்க சொல்றீங்க.
ஆமா, அதான் உங்களுக்கு நான் வெளிப்படையா வெளியில வந்து பிரஸ் மீட் கொடுத்துருக்கேன். நான் பேசுற பேச்சு ஒரு பத்து நிமிடம் பேசுறேன்னா ரெண்டு நிமிடம் தான் எனக்கு வீடியோ விஷுவல் கொடுக்குறாங்க. அந்த என்னுடைய உணர்வுபூர்வமான உணர்ச்சிகரமான ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் நான் எடுத்து வைக்கிற ஆக்கப்பூர்வமான கேள்விகள் வீடியோ விஷுவல் வடிவில் வெளியில போகக்கூடாதுன்னு தடுக்கிற சதிகார கூட்டம் யாரு? நான் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துக்கு எதிராக பேசுறேன், ஒன்றிய அரசுக்கு எதிராக பேசுறேன், ஒன்றிய அரசு அடுக்கடுக்கா தமிழ்நாட்டுக்கு செய்யற துரோகங்களை குறித்து பேசுறேன். தமிழ்நாட்டு அரசே இன்றைக்கு பரந்தூர் உள்ளிட்ட நெய்வேலி உள்ளிட்ட இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை பத்தி பேசுறேன். டங்ஸ்டனுக்கு முதல் கவன ஈர்ப்பு தீர்மானம் நான் தானே கொண்டு வந்தேன். அதே மாதிரி இன்றைக்கு மீத்தேன் திட்டத்துக்கு முதல் கவன ஈர்ப்பு யாரு? அதானி துறைமுகத்துக்கு முதல் போராட்டம் யாரு? முதல் கவன ஈர்ப்பு யாரு? சட்டமன்றத்துல முதல் பேட்ஸ்மேன் நான் தான். அப்ப என்னுடைய பேச்சு கோடிக்கணக்கான மக்களிடம் சென்று சேர விடாமல் தடுக்கின்ற இடத்தில் ஆர் எஸ் எஸ் சங் ஆதரவு அதிகாரிகளும் கவர்னர் மாளிகை அதிகாரிகளும் அமித்ஷாவினுடைய அடிவருடிகளும் இந்திய ஆட்சிப்பணி என்கிற பெயரில் தமிழ்நாட்டில் கோல வச்சுக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் அவை குறிப்பில் ஏறுகின்ற பேச்சை நான் வந்து உங்களுடைய தொலைக்காட்சிக்கு வீடியோ விஷயம் அனுப்புறதுக்கு போய் கேட்டா அதை வந்து முழுசா சரியான உரைகளை அனைத்தையும் கட் பண்ணி தூக்கிட்டு தான் கொடுக்குறாங்க. அப்ப இதுல இருந்தே தெரிகிறது அரசு சங் பரிவார ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் உள்ள அதிகாரிகள் அதை தடுக்கிறார்கள் என்று நான் பகிரங்கமாகவே சட்டமன்றத்திலே குற்றம் சாட்டியிருக்கிறேன். நன்றி, நன்றி.